வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் தூத்துக்குடி மாவட்டம் பள்ளக்குறிச்சியில் அமைந்துள்ள வரகுண பாண்டீஸ்வரர் வாடாமலை அம்பாள் திருக்கோவிலாகும். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலானது ஒன்பதாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டதாகும். நின் அருளால் நின் தாழ் வணங்கி என்னும் வரிகளுக்கு ஏற்ப இறைவனின் அருள் பெற்று அவரே அழைத்தால் மட்டுமே சென்று தரிசிக்க இயலும் அற்புத தலமாகும். பெயரிற்கேற்றாற்போல் இங்கு வந்து இறைவனை தரிசித்து விட்டாலே அனைத்து நலன்களையும் பெற்றிடலாம். குறிப்பாக மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து இறைவனையும் அம்பாளையும் வழிபட்டால் தோஷ நிவர்த்தியாகி விரைவில் திருமணம் கைகூடும் என நம்பப்படுகிறது. இத்துணை சிறப்புமிக்க பழங்கால கோவில் என்றாலும் போதிய பராமரிப்பின்றி தான் இருந்துள்ளது. தற்சமயம் ஊர் பொதுமக்களின் முயற்சியாலும் இந்து சமய அறநிலையத்துறையால் புனரமைக்கப்பட்டு சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று வருகிறது. கோவிலின் நுழைவாயில் கல்லால் ஆன பெரிய கொடிமரத்திற்கான நிலை அமைந்துள்ளது. தீபஸ்தம்பத்திற்கும் அதேபோல் நிலை மட்டுமே உள்ளது. அது தவிர தனியாக கல்லாலான ஒரு தீபஸ்தம்பம் அமைந்துள்ளது. இது ஆங்கிலேய மன்னருக்கு பரிசளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கோவில் மூலஸ்தானத்தில் இறைவன் வரகுண பாண்டீஸ்வரர் லிங்க வடிவில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். அவருக்கு இடப்புறமாக வாடாமலை அம்பாள் தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். கோவில் பிரகாரத்தில் இடப்புறம் விநாயகர் தனிச்சன்னதியிலும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் தனிச்சன்னதியிலும் வீற்றிருக்கிறார்கள். வலப்புறம் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். அதேபோல் துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், நவக்கிரக தெய்வங்கள் மற்றும் பைரவர் தனித்தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார்கள். கோவில் அமைந்திருக்கும் சூழலே மிகவும் ரம்மியமாக உள்ளது. பொதுவாக கோவில்களில் தெப்பக்குளத்தை தான் பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோவிலின் முன்புறம் கோவிலுக்கான சிறிய குளம் ஒன்று அமைந்துள்ளது. பரந்து விரிந்த நீர் நிரம்பிய அக்குளமானது நம் மனதையும் நிறைக்கிறது. வேப்ப மரத்தின் மூலிகை வாசமும் தென்னை மரங்களின் ஓலையின் ஓசையும் காற்றோடு சேர்ந்து நல்லதொரு புத்துணர்ச்சியை தருகிறது. சிறிது நேரம் இக்கோவிலில் அமர்ந்திருந்தாலே மனம் அமைதியடைவதை உணர முடிகிறது.
கோவில் கட்டடங்களில் பழமையின் சான்றாக பல்வேறு வகையான சிற்பங்கள் இடம்பெற்று நம் முன்னோர்களின் கட்டிடக்கலையை பறைசாற்றுகிறது. கல்லிலே சிலை செய்வதில் தமிழர்களின் திறனை பாராட்டியே ஆக வேண்டும். சிற்பக்கலையில் சிறந்து விளங்கியவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த சின்ன கோவிலும் மிக அழகாக எடுத்துரைக்கிறது. கோவிலின் சிற்பங்கள் அவ்வளவு அழகாக கல்லிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிவாலயங்களுக்கு செல்வதே பெரும் பாக்கியம். உலகையே ஆட்டுவிப்பவன் நம்மையும் ஆட்கொண்டு நம் எண்ணங்களையும் செயல்களையும் நல்வழிப்படுத்தி நம் வாழ்வை சிறப்புறச் செய்வார் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. நம் வாழ்வில் எத்தனை இடர்களை சந்தித்திருந்தாலும், எத்தனை கடினமான சூழ்நிலைகளை கடந்திருந்தாலும் நமக்கான பற்றுகோல் இறைவன் மட்டுமே. நமக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது நம் வாழ்வின் உயர்நிலையை அடைய மிகவும் முக்கியமானது இறையருளே. அதனாலேயே இறை வழிபாட்டை முன்னிறுத்தியே நம் வாழ்வின் ஒவ்வொரு செயல்களும் அமைந்துள்ளது. நம் இல்லத்தில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்க வேண்டுமென பல்வேறு வழிபாட்டு முறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கோவில்களில் அத்தகைய நேர்மறை ஆற்றல் நிறைந்திருப்பதாலே நாம் சென்று வழிபடும் பொழுது நம் மனச்சோர்வு நீங்கி புத்துணர்வடைகிறோம். அதனால்தான் விசேஷ நாட்களிலும் நம் வாழ்வின் முக்கியமான நாட்களிலும் கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசிக்கும்படி வலியுறுத்தப்படுகிறோம். அந்த வகையில் இது போன்ற பழமையான கோவில்களில் சென்று வழிபடுவது அதிக சிறப்பு மிக்கது. இதுதான் முன்பு கூறிய குளம். பாருங்கள், இதன் காட்சி எவ்வளவு அழகாக இருக்கிறது. கோவிலின் முன்புறத்திலேயே இந்த குளம் அமைந்துள்ளது.
கோவிலில் இருகால பூஜை மட்டுமே நடைபெறுகிறது. அதனால் பூஜை நேரத்திற்கு சென்றால் மட்டுமே இறைவனை தரிசிக்க இயலும். காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். எனவே கோவிலுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் அந்த நேரத்தில் சென்று இறைவனை தரிசிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு சிறப்பு மிக்க பழமை வாய்ந்த இந்த திருத்தலமானது உடன்குடியிலிருந்து திசையன்விளை செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. வாருங்கள், எப்படி செல்வதென வரைபடம் மூலம் தெளிவாக பார்த்துவிடலாம். pallakurichi இருந்து திசையன்விளை செல்லும் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. திருச்செந்தூரிலிருந்து உடன்குடி சரியாக பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து திசையன்விளை செல்லும் சாலையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்றோமானால் பள்ளக்குறிச்சியை அடைந்து விடலாம். நெடுஞ்சாலையிலேயே கோவிலுக்கான போர்டு வைத்துள்ளார்கள். அங்கிருந்து சிறிது தூரம் உள்ளே சென்றால் கோவிலை அடைந்து விடலாம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வாருங்கள். உங்கள் அனுபவத்தை மறவாது எங்களுடன் பகிருங்கள். நன்றி.